தமிழ் மொழியினுடைய பெருமையையும் மாட்சியையும் இன்று வரை உலகெங்கும் பறைசாற்றி நிற்கும் பாடல் பெரியோர் சிறியோர் என்னும் தலைப்பில் அமைந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலாகும். சோதிடக்கலை வல்லுநரான கணியன் பூங்குன்றனார் இந்த பாடலை பாடினார். கணி பூங்குன்றனார் எனவும் இவரை வழங்குவர். பொதுவியல் திணை அடிப்படையிலே பொருண்மொழி காஞ்சி துறையிலே இதை இவர் படைத்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்து திருப்பத்தூர் பகுதியான பூங்குன்றன நாட்டினர் இவர். சோதிடக் கலையின் வல்லுநரான இவர் இந்த பாடலின் ஊடாக இன்று உலகெங்கும் தமிழ் மொழி ததும்பி மழலைகள் முதல் பெரியோர் வரை பேசக்கூடிய வகையிலே இருப்பது இந்த கணியன் பூங்குன்றனாரின் பாடலாகும். அந்த பாடல் வரிகளை கேட்டு பாருங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவரா, தீதும் நன்றும் பிறர் தரவரா, நோதலும் தணிதலும் அன்றோரன்ன, நோதலும் தணிதலும் அன்றோரன்ன, சாதலும் புதுவது அன்றே, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்த நன்றும் இலமே, வாழ்தல் இனிது என மகிழ்ந்ததன்றும் இலமே, முனிவின் இன்னா தென்றலும் இலமே, இன்னா தென்றலும் இலமே, மின்னோடு வானம் தண்துளி தலையானது, மின்னோடு வானம் தண்துளி தலையானது, கல் பொருது இறங்கும், கல் பொருது இறங்கும் மல்லல் பேர்வாற்று, மல்லல் பேர்வாற்று, நீர்வழி படும் புனை மேல் புனை போல், நீர்வழி படும் புனை போல் போல் ஆருயிர் முறை வழிபடும் என்பதும் திறவோர், என்பதும் திறவோர். காட்சியின் தெளிந்தனம் ஆகலின், காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாவரும் கேளீர்.